உங்கள் அனைவரின் செவிகளையும் இனிமையாக தீண்ட வரும் கதை எழுத்தாளர் ஹேமா ஜெய் அவர்களின் ஞங்கன நமன மெல்லினமாம். நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. அத்தியாயம் இருபத்தி மூன்று. சில வருடங்களுக்கு பிறகு. மஞ்சுமா, ராத்திரி டிஃபன் உங்க பொறுப்பு. சப்பாத்தி போட்டு குருமா வச்சிடுங்க. மத்தியானம் செஞ்ச பருப்பு கூட்டு இருக்கு, அதையும் சூடு பண்ணி எடுத்து வச்சிடுங்க. சாரதாவிடம் விலாவரியாக சொல்லியபடி பால்கனியில் ஸ்டூல் போட்டு அமர்ந்து மகளுக்கு தலை சீவி விட்ட சரயு, உச்சி குடுமி சூப்பரா இருக்குதே அம்முக்குட்டிக்கு, இதோ இங்க பாரு, புடிச்சிருக்கா? எழுந்து அவளை உயர்த்தி கண்ணாடியில் காட்டினாள். தன் குடுமியை தொட்டு பார்த்து கொண்டு வெட்கமாக சிரித்த ஷாலினி ம் என்றபடி சரிந்து சரயுவின் கன்னத்தில் உதடு பதிக்க, சரியான திருடு, குடுமி போட்டுவிட்டே ஆகணும்னு இவ்ளோ நேரம் அடம் பிடிச்சு இப்ப அம்மாவுக்கு லஞ்சம் கொடுக்குது பாரேன். பாத்திரங்களை வெளியே எடுத்து போட்டு கொண்டிருந்த சாரதா கிண்டல் செய்தாள். அச்சச்சோ, எங்க அம்மாவுக்கு அடம் பிடிக்கவே தெரியாதே, நல்ல பிள்ளை, அவளை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மஞ்சுமா. கள்ளச்சிரிப்புடன் மகளை கொஞ்சிய சரயு அங்கிருந்த குழாயை திறந்து ஷாலினிக்கு முகம் கழுவி துடைத்து விட்டாள். ஓடிப்போய் சத்தம் போடாம அண்ணனை மட்டும் எழுப்பி கூட்டிட்டு வா பாக்கலாம். அவள் சொல்லியதும் மூன்று வயது ஷாலினி கொலுசு சலங்கைகள் குலுங்க உள்ளே ஓடினாள். மெதுவா போடி, அப்பாவை எழுப்பி விட்டுறாத. தானும் முகம் கழுவிய சரயு கண்ணாடியை பார்த்தபடி முகத்தை ஒற்றி எடுத்தாள். நிதானமாக நின்று தன் முகத்தை தான் கவனித்து பார்த்தே பல நாட்களாகிவிட்ட உணர்வு. திருமணமாகி கழுத்தில் கருகமணி மாலையுடன் ஒன்றும் அறியாத இளம்பெண்ணாக இந்த வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தது. இப்பொழுது அவள் எதிரே கனிவும் கலையுமாக நடுத்தர வயதிற்குள் நுழைய காத்திருக்கும் மங்கை நின்றிருந்தாள். கன்னங்கள் செழுமையாகி கழுத்தில் துருத்தித் தெரியும் எலும்புகள் உள்ளடங்கி பூசிய உடலுடன் நடுவில் ஆண்டுகள் ஓடியதே நினைவில் உரைக்கவில்லை. இரண்டு பிள்ளை பெயர்கள், பிரசவம், குழந்தைகள் வளர்ப்பு என்று ஓட்டமாய் ஓடியே இருந்தன வருடங்கள். கடந்து சென்ற அனுபவங்களின் கூடுதல் போனஸாக வயதுக்கே ஏற்ற முதிர்ச்சியும் நிதானமும் கண்களில் படிந்திருக்க இப்பொழுதுதான் முன்பை விட தான் அழகாக இருப்பதாக அவளுக்கு தோன்றியது. புன்னகையுடன் தலையை பிரித்து பின்னி சீப்பில் படிந்திருந்த முடி சுருள்களை விரலில் சுருட்டும் பொழுது, மா, இந்த டாக் என்ன தூங்க விட மாட்டேங்கிறாமா? கண்களை கசக்கியபடி வந்த நிதின் அவள் இடுப்பை கட்டிக்கொண்டான். ஐந்து வயதென்றாலும் பேச்சில் இன்னும் மழலை மாறவில்லை.
இப்ப தூங்குனா நைட்டு தூங்க மாட்ட கண்ணா. அப்பா எழுந்து வந்ததும் மூணு பேருமா சேர்ந்து மார்க்கெட் போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வருவீங்களா? லிஸ்ட்டு அங்க இருக்குன்னு அப்பா கிட்ட சொல்லு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடாம விளையாடணும், ஓகே? பேசிக்கொண்டே அவனுக்கும் முகம் கழுவி துடைத்து அனுப்பினாள். சமையல் கட்டில் சில வேலைகளை முடித்தவள் மணி நான்கடிக்கவும் உடை மாற்ற உள்ளே சென்றாள். காப்பர் சல்பேட் நிற குர்தாவும் வெள்ளி நிற சுடிதாரும் அணிந்து காம்பேக்ட் கொண்டு ஒற்றிய பொழுது இரு கரங்கள் முன்னே வந்து அவளை இழுத்து இணைத்து கொண்டன. எழுந்தாச்சா? தூங்குறீங்கன்னு நினைச்சு பூனை மாதிரி நான் நடந்துட்டு இருக்கேன். அப்பவே எழுந்தாச்சு. உன் பொண்ணு வந்து காதுக்குள்ள கத்துனா எங்க தூங்குறது? அது சரி, இப்ப மட்டும் ஏன் பொண்ணா? அவள் காஜலை திருகி விழி விளிம்புகளில் இட்டு கொண்டாள். கிளம்பிட்டியா? இந்த கலர் உனக்கு செம்மையா இருக்குடி. இப்படி ட்ரெஸ்ஸ போட்டு கசக்காம இருந்தா இன்னும் செமையா இருக்கும். சொன்னவளை இதழோர சிரிப்புடன் மித்ரன் முறைத்தான். வீம்பிற்காகவே அவளை இன்னும் இறுக சேர்த்து அணைத்தவனின் வேகத்தில் அவளுக்கு மூச்சு முட்டியது. நகருங்க மித்து. அவனுடைய கைகளை விலக்கிவிடும் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியை தழுவ, டைம் ஆகுது, நான் போயிட்டு வந்துடுறேனே. வந்து பாத்துக்கலாங்கிற. ம், உங்களை ப்ளீஸ்ங்க. அவளுடைய ப்ளீஸ் செய்த ப்ளீஸில் அவன் பிடி இலகியது. பசங்களுக்கு பால் கலந்து வச்சிருக்கேன், நீங்க டீ மட்டும் போட்டுக்கணும், ஓகேவா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வண்டியில பெட்ரோல் இருக்கா? போட்டுட்டு வரட்டுமா? இருக்கு, ரெண்டு நாள் முன்னாடி தானே போட்டேன். படிகளில் இறங்கி கீழே வந்தாள். கீழ் வீட்டு கதவை தட்டி அவள் காத்திருக்க கதவு திறந்தது. கதவுக்கு பின்னால் சுகுமாரி நின்றிருந்தார். என்ன இந்த நேரத்துல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எங்க கிளம்பியாச்சு? உலகில் பெரும்பாலான புகுந்த வீட்டு உறவுகள் நாளடைவில் பெற்ற தாய் தகப்பனுக்கும் மேலாக நெருங்கி போகிறார்கள். சிலர் மட்டும் எத்தனை வருடங்கள் கழிந்தாலும் மாமனார் மாமியாராகவே. வெளியில கிளம்புறாத்த என்றபடி சரயு உள்ளே நுழைந்தாள். இனி அழைக்கும் அழைப்பில் கூட தன் மனதிற்கு ஒவ்வாததை செய்யக்கூடாதென உறுதியாக இருந்தவள் அத்தை மாமா என்று மாற்றி அழைத்த நேரம் இருவர் முகத்தையும் பார்க்க வேண்டுமே. இதனடா உன் பொண்டாட்டி வித்தியாசமா கூப்பிடுறா? கொஞ்ச நாள் ஊர்ல இல்லைன்னா பழக்கமெல்லாம் மாறி போச்சா? சுகுமாரி இங்கு வந்து இறங்கிய கையோடு கொதித்த பொழுது பழைய மித்திரனாக இருந்திருந்தால், ஐயய்ய இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, எனக்கென்னும் தெரியாது, நீங்க அவகிட்டயே கேட்டுக்கோங்க என்றிருப்பான். இவன் பட்டு தெளிந்தவன். இரு பக்க உறவுகளிலும் பல எல்லை கோடுகளை வரைய வேண்டிய பொறுப்பு தனக்கு இருப்பதை உணர்ந்தவன். அவள் உடல் நலம் கெட்டு இருந்த நேரம் என்னென்ன வார்த்தைகள் சொல்லி காயப்படுத்தினார்கள் என்று அவனே உள்ளுக்குள் வெந்து போயிருந்தான். ஏன் மரியாதையா தானே கூப்பிடுறா? அவ அம்மா அப்பான்னு கூப்பிட்டா மட்டும் அம்மா அப்பா ஆகிட முடியுமா? அவளுக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிட்டோம். மெல்லிய பதில் முணுமுணுப்புடன் முதல் கோட்டை தெளிவாக வரைந்தான். அடுத்த கோடு இருப்பிடம்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த முடிவுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆயிரந்தா இருந்தாலும் உங்களை பெத்தவங்க, அவங்க மனசு எரிஞ்சா நம்ம நல்லா இருக்க முடியாது. வயது முதிர்ந்தவர்களுக்கான சீனியர் சிட்டிசன் வீடுகளை பற்றி மித்ரன் பேசிய பொழுது நந்து, சசி என அனைவரும் ஒத்துக்கொண்டாலும் சரயுவை மட்டும் யாராலும் சமாளிக்க முடியவில்லை. இது ஹோம் மாதிரி இல்லடி, அவங்களுக்கான சர்வீஸ் அபார்ட்மெண்ட், சாப்பாடு, ஆக்டிவிட்டீஸ்னு வசதியா இருக்கும், அவங்களும் ஃப்ரீயா இருப்பாங்க. அன்னிங்க முத கொண்டு எங்க எல்லாருக்கும் இதுதான் சரின்னு படுது. நீங்க என்ன வேணா சொல்லுங்க, என்னால ஒத்துக்க முடியல. அவனுடைய எந்தவித சமாதானங்களுக்கும் உடன்படாமல் அவள் முரண்டு பிடிக்க மித்ரன் மண்டையை குடைந்து கொண்டு அமர்ந்திருந்தான். ஒரு மாதம் இந்த குழப்பத்திலேயே கழிய அன்று மாலை கீழ் வீட்டு ஆண்டி குங்குமச் சிமிழுடன் வந்தார். என் மகனும் மருமகளும் அப்புறமா வந்து பத்திரிகை கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் அவசியம் வந்துடணும். அவர்கள் வெள்ளூர் அருகே வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய போவதால் அதற்கு அழைக்க வந்தார். உட்காருங்க ஆண்டி, புது வீட்டுல எல்லா வேலையும் ஆயிடுச்சா? குங்குமத்தை எடுத்து நெற்றியில் இட்டு கொண்டாள் சரயு. ஆச்சுமா, பூசு வேலை மட்டும் இன்னும் இருக்கு. இன்ஜினியர் பண்ண குளறுபடியில வேலை இழுத்துடுச்சு. இந்த முகூர்த்தத்தையும் தவற விட்டா இன்னும் ரெண்டு மாசத்துக்கு தோதா நல்ல நாள் இல்ல. நாங்களும் மூணு மாசமா சொல்றோம், இந்த மாசம் காலி பண்ணிடுவோம், அடுத்த மாசம் காலி பண்ணிடுவோம்னு. தம்பியும் பொறுமையா இருந்துச்சு. சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தவர்கள் அவசியம் வந்துவிட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி விட்டு கிளம்பிச் செல்ல வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த சரயு பெருமூச்சுடன் அமர்ந்தாள். ஹா, எனக்கு தான் இவங்க கிளம்புறது கஷ்டமா இருக்கு. நல்ல டைப்ல புதுசா வரவங்களும் இதே மாதிரி அமைஞ்சா நல்லா இருக்கும். புரோக்கர் கிட்ட சொல்லி வச்சிட்டீங்களா? ம் என்று மித்ரன் கொஞ்ச நேரம் கழித்து கேட்டான். ஆரு, இப்படி செஞ்சா என்ன? அவன் சொன்னதற்கு அவள் தலையை பலமாக ஆட்டி ஆட்சேபிக்க, கொன்னுடுவேன் உன்னை, இதான் என் முடிவு என்றான் அவன் உறுதியாக. கீழ் வீட்டுக்கு வேற யாரும் குடி வர வேணாம், அம்மா நானா கீழே தங்கட்டும். ஒளராதீங்க மித்து, ஒரே இடத்துல இருந்துகிட்டு தனித்தனியா இருந்தா நல்லாவா இருக்கும்? பேசுறவங்க என்னதான் தப்பா பேசுவாங்க. அவனுக்கு தலையில் அடித்து கொள்ளத்தான் தோன்றியது. உன்ன மாதிரி ஒரு பைத்தியத்தை நான் பார்த்ததே இல்லை. நான் சொல்றத நீ சொன்னா கூட ஒரு லாஜிக் இருக்கு. நீயும் தான் இருக்கியே, இன்னுமா அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்கிற? அப்பா அம்மாவை கூட வச்சு பார்த்து அதோட கஷ்ட நஷ்டம் தெரிஞ்சவன் அடடா இது ரொம்ப நல்ல யோசனையா இருக்கேன்னு பாராட்ட தான் செய்வான். பெத்தவங்களை அண்ட விடாம தூர வச்சிருக்கிறவன் தான் இப்படி கவனிக்கணும் அப்படி கவனிக்கணும்னு எல்லா ரைட் ராயலும் பேசுவான். தெருவுல போறவரை எவன் பேச்சையும் பத்தி எனக்கு கவலை இல்லை. மித்ரன் தன் முடிவில் தீர்மானமாக இருந்தான்.
லாங் ரன்னுக்கு இதுதான் நல்லது. அவங்க அவங்களுக்குன்னு தனியா ஒரு ஸ்பேஸ் இருக்கட்டும். நானாவோட ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சொந்தக்காரங்கன்னு யாரு வந்தாலும் ரெண்டு பக்கமும் ஃப்ரீயா தங்கலாம். அவங்கவங்க வசதிக்கு தூங்கலாம், எந்திரிக்கலாம். அவங்களும் சின்ன சின்ன வேலைகளை செய்யட்டுமே. அப்பதான் உடம்பு ஆரோக்கியமாவும் இருக்கும், மனசு கொஞ்சம் விரியும். அவன் சொல்கிற அனுகூலங்களும் அவளுக்கு புரியாமல் இல்லை. காலத்தின் தேவைக்கேற்ப இங்கே அதிகரிக்கும் முதியவர் இல்லங்கள், அதற்கு எதிர்மாறாக வெளிநாடுகளிலும் அதிகரிக்கும் மதர் இன் லா அப்பார்ட்மெண்ட்டுகள். உறவுகளின் முதுமை கால தேவை உணர்ந்து அதே நேரம் இரண்டு பக்க சுதந்திரத்தையும் விட்டு கொடுக்காமல். மாற்றம் ஒன்றே மாறாதது. இதுவும் ஒரு மாற்றம்தான், ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். சரயு மெல்ல இளகி வந்தாள். வந்த புதிதில் சில ஆர்ப்பாட்டங்கள் இருந்தாலும் ஆஸ்திரேலியாவிலும் கனடாவிலும் பட்டு தெரிந்து வந்ததாலோ என்னவோ நாராயணன் கொஞ்சம் அடக்கியே வாசிப்பதை உணர முடிந்தது. பாவம், நீயே அங்கேயும் செஞ்சு இங்கேயும் செய்யற, இத்தனை பழம் எதுக்கு? இவளுக்கு ஒத்துக்காது. ஹரிதாய் வெளிப்படும் பரிவான வார்த்தைகளுடன் இந்த மீன் குழம்பு அப்படியே எங்க அம்மா வைக்கிற மாதிரியே இருக்கு என்ற புகழுரைகளும் அவ்வப்பொழுது வெளிப்படும். இதே சமையல் குறித்து இன்றிரவே ஐஸ் போட்ட மீன்ல என்ன ருசி இருக்கு, மண்ணாட்டம், வைசாக்ல கிடைக்கிற மாதிரி வராது என்று பல குரல்கள் வாட்ஸ்அப் வழியே பறக்கும் என்பதை அறிந்து வைத்திருக்கும் சரயு எதுவும் காட்டிக்கொள்ளாமல் சிரிப்பாள். பரவாயில்ல மாமா, வச்சு சாப்பிடுங்க. அத்தைக்கும் கொய்யாக்காருக்கு அரிஞ்சு கொடுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பு போடட்டுமா? இவர் இப்படி என்றால் சுகுமாரியின் நடத்தை அந்தந்த மனநிலைக்கு ஏற்ப ஏறும், சில நாட்களில் தொபீர் என்று கீழே இறங்கும். சர்க்கரையுடன் சேர்ந்து இரத்த அழுத்தமும் எகிரி இருக்க அவர் உணவில் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், உடலில் உண்டாகும் இடர்பாடுகள் இன்னும் குணத்தை கெடுத்து வைத்திருக்க அடிக்கடி ஊசியாக வந்து விழும் வார்த்தைகள். இந்த வெத்து சோத்தை யார் சாப்பிடுறது? உங்களுக்கு என்ன, போங்க போய் உங்க மருமக நல்லா உனக்கையா செஞ்சு வச்சிருப்பா, மூக்கு புடிக்க கோழி பிரியாணிய சாப்பிட்டுட்டு வாங்க. நாராயணனிடம் கடுகடுவென பொரியும் சுகுமாரி, ஏன் உன் புருஷனுக்கு இங்க வந்து எட்டி பார்த்துட்டு போக முடியாதா? இத்துணூண்டு சின்ன குட்டி கூட நேத்து நான் கூப்பிட கூப்பிட கேட்காம படியில ஓடுது என்று சரயுவிடம் எகிரி விழும் சந்தர்ப்பங்கள் அநேகம். அவரே வரவே பதினொன்னு ஆகுது. நீங்க தூங்குற நேரம். இன்னைக்கு சனிக்கிழமை தானே, இங்கதான் நேரா வருவாரு. அம்மோ, பாட்டி கூப்பிடுறாங்க பாரு, இங்க வா. எல்லா பக்கமும் பாலமாக இணைந்து நிற்க வேண்டிய தேவை சரயுவிற்கு. பாவம், உனக்கு இந்த வேலை வேற வந்துருச்சு. என்னால ரெண்டு சமையல். எனக்குன்னு மத்தியானம் தனியா ஒன்னும் செய்ய வேண்டாம். கொஞ்சம் கோதுமை கஞ்சி மட்டும் வச்சு சாரதா கிட்ட கொடுத்து விட்டுடு.
தினமும் காலை சர்க்கரை அளவை சோதிக்க செல்லும் சரயுவிடம் சுகுமாரி சில நேரம் பரிவுடன் சொல்வதும் உண்டு. அதற்கும் சரயு மெலிதாக சிரித்துக் கொள்வாள். உயிர்த்தல் நிமித்தமான அன்புக்கும் உள்ளார்ந்த அன்புக்கும் ஆயிரம் வித்தியாசங்கள் என்று எண்ணிக்கொள்பவள் இப்பொழுதெல்லாம் எதற்குமே அலட்டிக் கொள்வதில்லை. என் கடமையை செய்றேன், போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும் என்கின்ற விடப்பட்ட மனநிலை. நீ மட்டுமா வெளியில கிளம்புற? அவளுடைய உடையை மேலும் கீழுமாக பார்த்த சுகுமாரி கேள்வியாக இழுத்தார். ஆமா அத்த, நான் மட்டும்தான். அவன் வரல? இல்ல, அவரு பசங்களை பாத்துக்கிறேன்ட்டாரு. கொடிசியால ஹோம் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோட அங்க போயிட்டு அப்படியே சினிமாவுக்கும் போக போறோம். யார் யாரு? சுகுமாரியின் முகத்தில் அப்பட்டமான அதிருப்தி தெரிந்தது. ஆர்த்தி, மனோ, சுகந்தி, அப்புறம் பரிமளா. சரிதான், எல்லாரும் உங்க பேங்க்ல வேலை செய்யறவங்களா? பொம்பளைங்கெல்லாம் புருஷன் பிள்ளைங்களை தனியா விட்டுட்டு சினிமாவுக்கு போற அளவுக்கு களி முத்தி போச்சு. அவளுக்கு கேட்கிற ஸ்ருதியில் முணுமுணுத்து கொண்டே சுகுமாரி உள்ளே வர அவர் பேசுவதை கண்டு கொள்ளாமல் தான் கொண்டு வந்திருந்த பால் பாக்கெட்டை ஃப்ரிட்ஜில் வைத்தாள் சரயு. உங்க பையன் மாசா மாசம் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்புன்னு கிளம்புறாரு. அத்தி பூத்த மாதிரி எனக்குன்னு என்னைக்கோ ஒரு நாள் வெளியில கிளம்பும்போது மட்டும் ஏன் இத்தனை கேள்வி கேட்குறீங்க? இப்படியெல்லாம் நினைத்து உள்ளபடிக்கே அவளுக்கு கோபமோ எரிச்சலோ தோன்றவில்லை. இது இப்படித்தான் என்று புரிந்து கொண்ட தெளிவு மட்டும் அவள் முகத்தில். மாற்ற முடிவதை மாற்றுங்கள், மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை மாற்றவே முடியாத சூழ்நிலையிலிருந்து வெளியேறுங்கள் என்ற சொல்லாடலில் சரயு இரண்டாவதை தேர்ந்தெடுத்துக் கொண்டாள். தன் சூழ்நிலையை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டவள் பிடிக்காத சந்தர்ப்பங்களை மனதிற்கும் உவப்பில்லாத வார்த்தைகளை காதுகளுக்கும் எடுத்து செல்வதே இல்லை. குப்பத்தொட்டி தத்துவத்தின் தாற்பயமாக தேவையில்லாததை அங்கேயே உதறிவிட்டு செல்வது சுலபமாக இருந்தது. அவங்கவுங்க வீட்ல எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்களா? எவங்க வீட்ல என்று ஒரு நொடி குழம்பியவள், ஒன்னும் சொல்ல மாட்டாங்க அத்த, இந்த மாதிரிதான் எல்லாரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். கடைசி வார்த்தையை அழுத்தம் கொடுத்து உச்சரித்தபடி சுகுமாரியின் கண்களை பார்த்தாள். அந்த கண்களில் கோடாக ஒரு திகைப்பு ஓடி பிறகு ஓ என்றது. காஃபி பொடி அரைக்க கொடுத்திருக்கேன், வரும்போது வாங்கிட்டு வரேன், இப்போ டீ போட்டுக்கோங்க. இங்கும் அடுப்பு, ஃப்ரிட்ஜ் என்று சகல வசதிகளும் செய்திருந்தார்கள். மூன்று வேளைக்கும் நேரம் தவறாமல் உணவு தயாராகி கீழே வந்துவிடும். தங்கள் இருவருக்குமான டீ காஃபி மட்டும் சுகுமாரியின் பொறுப்பில்.
சாயங்காலம் ஃபில்டர் காஃபி இல்லைன்னா எனக்கு முடியாதே, ப்ரூ தூளு தலைய சுத்தம். முகம் சுணங்கிய சுகுமாரி, மூட்டு வலிக்கு அந்த எலும்பு டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறேன்னு சொன்ன, இன்னைக்கு கூட்டிட்டு போவேன்னு நினைச்சேன் என்றார் விரைத்த குரலில். இன்னைக்கு முடியாதாத்த, நான் வெளியில கிளம்புறேன், அடுத்த வாரம் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், அப்ப போலாம். அவள் உறுதியாக சொன்னதற்கு பிறகு அதற்கு மேல் அழுத்த முடியாமல் உட்கார்ந்த நிலையிலேயே கால் மூட்டை இரு கைகளாலும் பிடித்து அழித்து விட்டு கொண்டார். இவங்களுக்கும் ஷாலு குட்டிக்கும் வித்தியாசமே இல்லப்போ, சரியான அட்டென்ஷன் சீக்கிங். இப்ப நான் உடனே எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனோம். கதவை திறந்துவிட்டு அவர் நன்றாக நடந்து வந்து சோஃபாவில் அமர்ந்ததை கவனித்த சரயு தனக்குள் சிரித்து கொண்டாள். வாழ்க்கை என்பது மிக மிக அழகானது. அதை தக்க வைத்துக் கொள்ள, உள்ளும் புறமும் அனுபவிக்க ஒன்றே ஒன்றுதான் தேவை, கொஞ்சமே கொஞ்சம் துணிச்சல். நோ என்று சொல்ல வேண்டிய இடத்தில் எந்த தயக்கமுமோ தடுமாற்றமோ இல்லாமல் சொல்ல முடிகிற ஒற்றை நோ. இது என்னால முடியாது, இதை செய்ய இப்ப எனக்கு தோணல, இந்த விஷயத்த என்னால மனசு ஒத்துக்கிட்டு செய்ய முடியாது, சாரி என்று எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாக சொல்லி கடந்துவிட முடிகிற திடம் மட்டுமே அ கம்ப்ளீட் கேம் சேஞ்சர். இந்த அசர்ட்டிவ் தனம் மட்டுமல்ல, to be too good is bad என்பதையும் வலிக்க வலிக்க கற்றுக்கொண்டவள் இப்பொழுது தன் எல்லைகளை அழுத்தமாக வரைய கற்றிருந்தாள். அவர்களுக்கான கவனிப்பில் குறைச்சல் இல்லை, துளி கூடலும் இல்லை. நோ ஓவர் டூயிங் என்பதில் தெளிவாக இருந்தவள் மற்றவர்களிடம் கனிவாக இருப்பது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நம்மிடம் நாமே கனிவு காட்டுவதும் கூட என்பதை நன்றாக புரிந்து வைத்திருந்தாள். அப்ப நைட்டு நீ வர லேட் ஆகும்னு சொல்லு. டிஃபனுக்கு என்ன பண்றது? நான் தான் கஞ்சி காய்ச்சணுமா? வேணாம் வேணாம், மஞ்சுமா சப்பாத்தி போட்டு கொண்டுட்டு வருவாங்க. தொட்டுக்க குருமா வைக்க சொல்லியிருக்கேன், காலிஃப்ளவரும் பட்டாணியும் போட்டு. சாரதா குருமா வச்சா மண்ணு மாதிரியில வைப்பா. மிக்சியில எல்லா மசாலாவையும் போட்டு கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். உங்களுக்கு ஏத்த மாதிரி காரம் கம்மியா தான் இருக்கும். ம், எத்தனை மணி ஆகும் நீ வர்றதுக்கு? நீ வெளியிலே சாப்பிட்டு வருவியா இல்ல இங்க வந்து சாப்பிடுவியா? பிள்ளைங்களுக்கு அவன்தான் ஊட்டணுமா? அவள் கூடவே இறங்கி வந்து அங்கு தொடர்ந்து நடைபெறும் விசாரணைகளையும் துளியும் நிதானம் இழக்காத சரயுவின் பதில்களையும் கேட்டபடி அவள் வண்டியை துடைத்துக் கொண்டிருந்த மித்ரனுக்கு தலை சுற்றி மயக்கமே வந்தது. ஆரோ, பேசிட்டே இருக்க, நேரம் ஆகலையா? வெளியில் இருந்தே குரல் கொடுத்தான். இதோ வந்துட்டேன், மாமா கிட்ட சொல்லிடுங்க அத்தை, போயிட்டு வரேன்.
ம். அவள் செருப்பை அணிந்தபடி வெளியே வர, எதுக்கு சினிமாவுக்கு போறேன்னு சொன்ன? வெறும் எக்ஸிபிஷன் மட்டும் சொல்ல வேண்டியது தானே, எவ்வளோ இன்ட்ராகேஷன் என்றான் அவன் அடிக்குரலில். எதுக்கு போய் சொல்லணும்? சினிமாவுக்கு போறது தப்பா என்ன? அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நாம எப்பவும் உண்மையாவே இருந்துட்டு போலாங்க. இருங்க ஒரு நிமிஷம். மீண்டும் படிகளில் ஏறியவள், நான் கிளம்பட்டுமா மஞ்சுமா? அத்தைக்கும் மாமாக்கும் என்ன போட வேண்டாம், சுக்காவா போட்டு கொடுங்க. நிதின், அத்தை கூட கீழே எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஹெல்ப் பண்ணணும் கண்ணா. அம்மோ, அப்பாவை தொந்தரவு பண்ணாம விளையாடு, சரியா? பிள்ளைகளிடம் விடை பெற்று ஸ்கூட்டியை தயாராக வெளியே எடுத்து வைத்திருந்த மித்ரனிடம் தலையசைத்து வண்டியை கிளப்பினாள். ஹேய், இந்த ஹெல்மெட்டு. அவன் நீட்டியதை வாங்கி போட்டுக்கொண்டவள் அவனிடம் சிரித்தபடி கிளம்பட்டுமா என கேட்க அவளுக்கு மட்டுமே ஆன முறுவலுடன் கண்ணிமைத்து விடை கொடுத்தான். Have a good time, மெதுவா போ என்றபடி வண்டியின் பின்புறம் கை வைத்தவாறு தள்ளினான். பாய். சரயு வேகம் எடுக்க பதிலுக்கு கையாட்டியவன் கிரில் கதவில் இரு முழங்கைகளையும் பதித்து தாங்கியவாறு சில நிமிடங்கள் அங்கேயே நின்றான். சரயு சாலையை கடந்து புள்ளியாக மறையும் வரை பார்த்து கொண்டிருந்தவன் மனதில் இத்தனை பலமான பெண்ணினத்திற்கு யார் மெல்லினம் என்று பெயர் வைத்தார்கள் என்று கேள்வி எழுந்தது. பா, அண்ணா. அடுத்த மெல்லினம் அவனை தேடி வந்து கால்களை கட்டிக்கொள்ள, யாருடா என் பேபி அழ வைக்கிறது? குனிந்து அழுகும் மகளை கன்னத்தில் முத்தமிட்டபடி கேட்டான். நான் என்ன அடிச்சிட்டான். நீதான் ரொம்ப ஸ்ட்ராங் கேர்ள் ஆச்சே, அடிச்சிட்டான்னு அப்பா கிட்ட வந்து சொல்றதை விட என்ன அடிக்காதன்னு அண்ணங்கிட்டே சொல்லு. நீ தைரியமா அவனை நேருக்கு நேரா பார்த்து சொன்னா அண்ணா உன்னை அடிக்கவே மாட்டான். குட்டிமா கூட ஒழுங்கா விளையாடுவான். ஓகே? சினிங்கியவளை தூக்கிக் கொண்டு படிகளில் ஏறியவனின் இதழ்களில் இந்த பெண்கள் சூழ் உலகுதான் எவ்வளவு அழகானது என்ற பிரமிப்பும் பெருமிதமும் அழுத்தமாக படிந்திருந்தன. ஆழி சூழ் உலகு வாழ்வதற்கான அத்தனையும் தரலாம், அவள் சூழ் உலகு தான் வாழ்வதற்கான உயிர்ப்பையே தருகிறது என்று நினைத்து கொண்டவன் மகள் கன்னத்தில் இன்னொரு முறை அழுத்தமாக முத்தமிட்டபடி வீட்டுக்குள் நுழைந்தான். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த கதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுபோல பல கதைகளை கேட்டு மகிழ ஹேமா ஜெய் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் கிடைக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க. மீண்டும் இதுபோல இன்னொரு இனிமையான கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.